வருண், என் ஃப்ரெண்ட் ஒருத்தருக்கு வெளிநாட்டில் நல்ல வேலை கிடைச்சிருக்கு.
ம்.
ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவர் இப்போ வந்து நல்லா செட்டில் ஆகிற அளவுக்கு ஒரு வேலை கிடைச்சிருக்கு.
ஓகே.
ஆனால் என்னன்னா, இவர் வெளிநாடு போகணும்னா இங்கே அவங்க அம்மா அப்பாவை தனியாக விட்டு போகிற சூழ்நிலையில இருக்காங்க.
ம்.
ஸோ அவங்க வயசானவங்க, அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போகணும், மருத்துவ சிகிச்சைகள் எடுக்க வேண்டியதாக இருக்கு. இப்போ எப்படி அவங்கள தனியாக விட்டு போறது அப்படின்ற கவலை வந்து அவனுக்கு இருக்கு. இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா?
நீங்க கேட்டோனே தான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. அசோக் நகர்ல சமர்ப்பண்னு ஒரு நர்சிங் ஹோம் வந்து இப்ப சமீபத்துல தான் ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ஓ, சரி.
இந்த ஆர்எம்டி ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களோட இன்னொரு நிறுவனம் தான் இது.
ம். ஓகே.
இங்க வந்து ரொம்ப வயசானவங்க, அவங்களுக்கு வந்து மெடிக்கல் அசிஸ்டன்ஸ் தேவைப்பட்டாலும் அந்த மெடிக்கல் அசிஸ்டன்ஸும் கொடுத்து அவங்கள வந்து அங்க வச்சு பார்த்துக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு கேர் அங்க பிபி டெஸ்ட்டு, சுகர் டெஸ்ட்டுன்னு எல்லா ரெகுலர் டெஸ்ட்டும் அவங்களே எடுப்பாங்க.
ஓகே. ஆ.
இது குறைஞ்ச விலையில வேற பண்ணி தராங்க.
ஓ. ஓஹோ, வீட்டுக்கே வந்து சிகிச்சை கொடுக்கணும்னாலும் கொடுப்பாங்களா?
ஆமா. வீட்டுக்கு வந்து பார்த்துக்கிறதுனாலும் பார்த்துப்பாங்க.
ம்.
மருத்துவர்கள், செவிலியர்கள்லாம் வீட்டுக்கு வந்தும் வந்து ட்ரீட்மெண்ட் குடுப்பாங்க.
ம்.
இத தாண்டி வயசானவங்கன்னு மட்டும் இல்ல. ரொம்ப தீவிரமான நோய்கள், கேன்சர், டிமென்ஷியா இந்த மாதிரியான பேஷண்ட்ஸ கூட வீட்ல வந்து அவங்களுக்கான தேவையான மெடிக்கல் அசிஸ்டன்ஸையும் அவங்க பண்ணி தருவாங்க. ஸோ இந்த வசதி எல்லாமும் இருக்கு அங்க.
ஓஹோஹோ. ஓ, அது வயசானவங்களுக்கு மட்டுமான இடம் தானா அது?
வயசானவங்களுக்கு மட்டும் சொல்ல முடியாது. இப்ப நமக்கே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குன்னு வச்சுக்கங்களேன், சமர்ப்பண்ணு கிளம்பி போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்க உள்ள வயசானவங்களோட பேசினா நம்மளோட ஸ்ட்ரெஸ்ஸும் குறையும் தானே!
ஆ. ஓஹோ. Okay okay okay.
so 2 in 1 பர்ப்பஸா கூட இது இருக்கும்.
சூப்பரான இடத்த சொல்லியிருக்க வருண்.
ஆ.
நான் கண்டிப்பா இதை என் ஃப்ரெண்டுக்கு நான் சஜஸ்ட் பண்றேன்.
ஓகே.
ம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show.
இன்னைக்கு காலையில ஒரு 6 மணி இருக்கும்.
என்ன பால் வாங்க போனியா?
நான் வாங்க போல.
ஆ.
அமலாக்கத்துறை வந்து காஃபி, டீ எல்லாம் குடிச்சிட்டு டைரக்ட்டா போய் அவங்களோட ரொட்டீன் அந்த ரெய்டு இருக்குல்ல, அத ஆரம்பிச்சுட்டாங்க தமிழ்நாட்டுல.
ம். ஆமா. சரி.
சென்னையில ஒரு 10 இடங்கள், தமிழ்நாடு முழுக்க ஒரு 50 இடங்கள்ல வந்து அமலாக்கத்துறை ரெய்டு வந்து இப்ப போயிட்டு இருக்குது. இன்னும் 1 நாள் 2 நாள் கூட போகலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
குறிப்பா வந்து மணல் குவாரிகளை டார்கெட் பண்ணி தான் இந்த ரெய்டு வந்து நடந்துட்டு இருக்கு.
ஆமா, கிட்டத்தட்ட 30 மணல் குவாரிகள்ல ஆல்ரெடி வந்து சோதனை நடந்துகிட்டு இருக்கு. இந்த மணல் குவாரிகளுக்கு வந்து எப்படி நம்ம லீடு எடுத்து வந்தோம் அப்படின்னு கேட்டா, அதுக்கும் நாங்க செந்தில் பாலாஜி கிட்ட இருந்தா மணல் கயிறா திரிச்சு வந்தோம் அப்படின்னு சொல்றாங்க அமலாக்கத்துறை.
ம். ஓகே.
ஆமா, இந்த மணல் குவாரி விஷயத்துல முக்கியமான சிலருடைய பேர்கள்லாம் அடிபடுது. குறிப்பா கரிகாலன் அப்படிங்கிறவரு. ஸோ இவர் வந்து பல்வேறு குவாரிகள் வந்து இவருக்கு கீழே இயங்குது. அது மட்டும் இல்லாம குவாரி விஷயத்துல தமிழ்நாடு முழுக்க ஆதிக்கம் செலுத்துற ஒரு நபர் அப்படின்ற வந்து இதுல இருந்து தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறமா திண்டுக்கலை சேர்ந்த ரத்தினம் அப்படிங்கிறவரு, இவர் தொழிலதிபரா இருக்காரு. பல்வேறு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்றாரு, மணல் குவாரிகள், பெட்ரோல் பங்க் அப்படின்னு ஏகப்பட்ட பிஸ்னஸ். அவர் வீட்லயும் வந்து சோதனை நடந்துகிட்டு இருக்கு. அவர்கிட்ட வந்து எந்த அடிப்படையில வந்தாங்கன்னா, கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி திண்டுக்கலை சேர்ந்த திமுக ஒன்றிய செயலாளர் சாமிநாதன் அப்படின்ற வீட்டுல வந்து சோதனை நடந்துச்சு.
ம்.
அங்கிருந்து வீடு எடுத்து ரத்தினத்தோடைய வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ ரத்தினம் மட்டும் கிடையாது, அவருடைய மைத்துனர் கோவிந்தராஜ் அப்படிங்கிறவரும் திமுகவை சேர்ந்த கரூர் ரவி அப்படிங்கிற ஒரு வீட்லயும் வந்து சோதனை நடந்துகிட்டு இருக்கு. இந்த லிஸ்ட்ல அடுத்த பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மணல் ராமச்சந்திரன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இவர் எஸ்ஆர்னு கூட சொல்றாங்க.
ம்,
இவருடைய பேரும் வந்து அடிபட்டிருக்கு. புதுக்கோட்டை, திருச்சி பகுதிகளில் இவருடைய குவாரிகள் வந்து பிரதானமா செயல்பட்டு இருக்கு. அந்த குவாரிகள்லையுமே வந்து சோதனை நடந்துட்டு இருக்கு. இது போக சென்னை நுங்கம்பாக்கத்துல இருக்கிற ஆடிட்டர் ஒருத்தருடைய வீட்டுல, அதாவது சண்முகராஜன் அப்படிங்கிற ஆடிட்டர் வீட்டுல வந்து சோதனை, வீடு மற்றும் அலுவலகங்கள்ல சோதனை நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஆடிட்டர் வீட்டுல ஏற்கனவே இன்கம் டேக்ஸ் ரைடு வேற நடந்திருக்கு.
ம்.
இவருடைய திமுகவில் ரொம்ப உச்சத்துல இருக்கிற ஒருத்தருடைய நெருங்கிய தொடர்புல இருக்கவர், அவருக்காக வந்து ஆடிட்டிங் ஒர்க்லாம் பண்ணவர் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அவரும் இந்த ரேடாருக்குள்ள வந்து வந்திருக்காரு. இப்படிலாம் போய்கிட்டு இருக்கு.
ஓகே.
இதுல அடிப்படையே என்ன விஷயம் சொல்றாங்க, என்ன அடிப்படையில இந்த அமலாக்கத்துறை இந்த விஷயங்களை ஃப்ரேம் பண்ணி இந்த சோதனை நடத்துறாங்க அப்படின்னு நம்ம விசாரிச்சதுல என்ன தெரிய வருதுன்னா, பொதுவா வந்து மணல் அள்ளுறதுக்கு ஒரு நடச்சீட்டுன்னு ஒண்ணு கொடுப்பாங்க.
ம். ம்.
இவ்வளவுதான் மணல் அள்ளணும், இத்தனை லாரி அள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லிப்பு மாதிரி கொடுப்பாங்க. அந்த ஸ்லிப்பை வந்து அந்த லாரி மணல் குவாரியிலேருந்து வெளியே போகும்போது அந்த லாரி வந்து லாரி ஓட்டுநர் கையில கொடுத்துருவாங்க. அப்போ வேற எங்கேயாவது செக் பண்ணாங்க, அதிகாரிகள் எங்கேயாவது செக் பண்ணாங்கன்னா அதை காட்டி வந்து அவங்க போயிடலாம். அப்படி கொடுக்கப்பட்ட ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு 5000 நடாச்சீட்டு கொடுக்குறாங்கன்னு வைங்களேன், அதை இவங்க போலியா பிரிண்ட் பண்ணி 15,000 நடாச்சீட்டா வந்து ஆக்கியிருக்காங்க.
ம். ஓகே. அளவுக்கு அதிகமா மண் எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது.
மண் எடுத்திருக்காங்க. ஸோ அது அளவுக்கு அதிகமா மண் எடுத்தா அந்த போலி சீட் இருக்கு இல்லையா, அது ஏதோ ஒரு ரைட்ல சிக்கிருச்சு.
ம். ஓஹோ!
ஆமா.
ம்.
ஸோ இப்போ அந்த போலி சீட்டை பிடிச்சோம்னா என்ன ஆகுது, ஜிஎஸ்டி எவேஷன் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டும் வருது இதுல. ஸோ இதெல்லாம் டார்கெட் பண்ணி மணல் குவாரியில கை வைக்கிறோம் அப்படின்ற அடிப்படையில அமலாக்கத்துறை வந்திருக்காங்க.
ஓகே. ம்.
இன்னொரு பகுதியில் என்னன்னா, இந்த நெடுஞ்சாலைத்துறை டெண்டர் இருக்கு இல்லையா, அந்த டெண்டர்களுக்கான அந்த மணல் இருக்கு, அந்த கட்டுமான பணிகள், சாலை கட்டுமான பணிகளுக்கு மணல் பயன்படுத்துறாங்க. அந்த மணலுமே வந்து இந்த 3 நபர்கள் சொன்ன இல்லையா மணல் சார்ந்து, இவங்க தான் வந்து சப்ளை பண்றாங்களாம்.
ஓகே.
அந்த சப்ளைக்கும் அதிகப்படியான கமிஷன் கேட்குறாங்க.
ம்.
இது வந்து என்னன்னா நேஷனல் ஹைவேஸ் அந்த டெண்டருக்கும் வந்து இவங்க அதிகமாக கமிஷன் கேட்கறதா மேலிடம், ஆமா மேலிடம் வரைக்கும் வந்து புகார் போயிருக்கு.
ஸோ நிதின் கட்காரிட்ட. ம்.
ஸோ அதன் அடிப்படையிலையும் வந்து இங்க வந்து விசாரணை வந்து தொடங்கியிருக்கு.
ஓகே.
இன்னைக்கு சோதனை நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா. நீங்க சொன்ன மாரி அந்த நெடுஞ்சாலைத்துறையில வந்து மண்ணு கேட்டதுக்கு ஒரு அமைச்சர் பேரை சொல்லி கமிஷன் கேட்டதாகவும் ஒரு தகவல் இருக்கு.
ம். ஆமா.
ஸோ அந்த அமைச்சர் வரையும் கூட இந்த ரெய்டு போகலாம். இன்னொரு பக்கம் நீர்வளத்துறை அதிகாரிகள் 2 பேர் வீட்லையும் இன்னைக்கு சோதனை நடந்துட்டு இருக்கு.
ம்.
ஒருத்தர் பேரு பொதுப்பணி திலகம், அவர் பேரே இதுதான். இன்னொருத்தர் வந்து முத்துசாமி. இவங்க 2 பேரையும் டார்கெட் பண்ணி ரெய்டு போயிட்டு இருக்கு.
ம்.
ஸோ நெடுஞ்சாலைத்துறை, நீர்வளத்துறையெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கு இந்த ரெய்டில்.
ஆமா.
ஸோ நூல் பிடிச்சி நூல் பிடிச்சி 2 முக்கிய அமைச்சர்களுக்கே குறி வைக்கலாம் இடி அப்படின்னு சொல்றாங்க.
ஓஹோ.
இன்னொரு பக்கம் இந்த இடி வந்து இன்னைக்கு காலையில ரோட்ல வந்து ஒரு போட்டோ எடுத்துட்டு போய் நுங்கம்பாக்கத்துல ரோடு ரோடா ஒரு கடை கடையா போய் ஒரு போட்டோவை காமிச்சிட்டு இருந்தாங்க.
ம். ஆமா.
இவரை பார்த்திருக்கீங்களா பார்த்திருக்கீங்களான்ட்டு.
ம்.
சரி, அந்த போட்டோல யார் இருக்கான்னு நம்ம விசாரிக்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, அசோக், செந்தில் பாலாஜியோட தம்பி அசோக், அவரோட போட்டோவை தான் காமிச்சு இவரை பார்த்திருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க.
ஆ.
இவரை தான் நாங்கள் அடிக்கடி நியூஸ்ல பார்த்திருக்கோமேன்னு சொல்லி கடையில இருக்கவங்களாம் அனுப்பிச்சு விட்டுருக்காங்க.
ஓஹோ. <laughs>
இல்லைங்க, இந்த ஏரியால பார்த்திருக்கீங்களா, ஏன்னா இவர் இங்கதான் ஒரு அப்பார்ட்மெண்ட்ல தங்கியிருக்கதா எங்களுக்கு தகவல் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆ. ம்.
ஸோ இடியில விசாரிக்கும் போது அசோக்கையும் வந்து தீவிரமா தேடிட்டு இருக்காங்கிறது இது மூலமா தெரியுது.
ம். நுங்கம்பாக்கத்துல எவ்வளவு வீடு இருக்கு, எப்படி போய் பொதுவா எப்படி தேடிட்டு இருக்காங்க எனக்கு புரியல. புது விசாரணை மெத்தடா இருக்கு.
ஆமா, இடியோட நிலைமை அப்படி தெரு தெருவா போற அளவுக்கு ஆயிடுச்சு.
ஆயிருச்சு. ம்.
ஆனா வந்து இந்த ரெய்டெல்லாம் வச்சு பார்க்கும்போது திமுகவுக்கு ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சிக்க முடியுது.
ம். ஆமா. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், அதாவது குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ரூபாய் 1000 வழங்கும் அந்த திட்டம் செப்டம்பர் 15ஆம் தேதி அண்ணா பிறந்தநாள் அன்னைக்கு எல்லார் அக்கௌண்ட்லயும் 1000 ரூபாய் வந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு இப்ப முதலமைச்சர் ஸ்டாலின்.
ம்.
இப்ப என்னன்னா மொத்தம் எவ்வளவு பேர் இதுல தகுதியானவர்கள் இந்த தொகையை பெறுறதுக்கு அப்படின்ற லிஸ்ட்டை வந்து தமிழ்நாடு அரசு எடுத்துட்டாங்க. மொத்தம் 1,63,00,000 பெண்கள் வந்து இதுக்கு விண்ணப்பிச்சிருக்காங்க.
ம்.
ஸோ அதுல வந்து ஃபில்ட்ரேஷன்ஸ் எல்லாம் நடக்கும்ல, அவங்க சொன்ன அந்த தகுதிகள்லாம் அடிப்படையில 1,06,50,000 பெண்கள் இந்த திட்டத்தின் கீழே 1000 ரூபாய் பெறுவதற்கான தகுதி பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின். 15ஆம் தேதி கண்டிப்பா எல்லாருக்கும் வந்து 1000 ரூபாய் வந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓகே.
அது மட்டும் இல்ல, அதிகாரிகளுக்கு சில அறிவுரை கொடுத்திருக்காரு.
ம்.
என்ன அப்படின்னா, அவங்கள வந்து இவ்வளவு உங்களுக்கு கிடையாது அப்படின்றத வந்து நம்ம ப்ராப்பரா சொல்லணும். அவங்க கிட்ட ஒரு மெசேஜ் மூலமா என்ன காரணத்துக்காக உங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கல, ஏன் நிராகரிச்சோன்றதை சொல்லணும்.
ம்.
அது போக சில பேருக்கு வந்து பணம் எடுக்கிறதுல பிரச்சனையா இருக்கும். அந்த 1000 ரூபாய் வந்துடும், பேங்க்ல இருந்து அவங்களுக்கு ஏதாவது எடுக்கிறதுல சில பிரச்சனை இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா அவங்க தொடர்பு கொள்றதுக்காக ஒரு டோல் ஃப்ரீ நம்பரையும் வந்து அவங்களுக்கு மெசேஜ் மூலமா சொல்லணும். சில பேர் வந்து மறுபடியும் அப்ளை பண்றதுக்கான வாய்ப்பு தேடுவாங்க, அவங்களுக்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின்.
ஓகே. ம். ஓ, ரீவேல்யூஷனும் அப்ளை பண்ணலாம் அப்படின்றா?
அப்ளை பண்ணலான்றாரு.
ஓகே. ஆனா 57 லட்சம் பேரை நிராகரிச்சிருக்காங்க.
ஆமா.
ஸோ இது வந்து திமுகவுக்கு எப்படி போய் முடியும் அப்படிங்கிறத பார்க்கணும்.
ஓகே.
இந்த திட்டம் மாதிரியே இன்னொரு திட்டம் ரொம்ப கவனிக்கப்பட்ட ஒரு பாராட்டப்பட்ட திட்டம் தான் வந்து முதலமைச்சர் காலை உணவு திட்டம். இந்த திட்டத்துல வந்து ஒரு பிரச்சனை வந்திருக்கு. இப்போ என்னன்னா, தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் பக்கத்துல உசிலம்பட்டின்னு ஒரு கிராமம் இருக்கு.
ம்.
அந்த கிராமத்துல உள்ள தொடக்க பள்ளியில முனிய செல்விங்கிற ஒரு பெண் வந்து காலை உணவு வந்து சமைச்சு கொடுக்குறாங்க. இவங்க வந்து பட்டியல் இனத்தை சேர்ந்தவர். அதனால இவங்க சமைச்சதை எங்க பிள்ளைங்க சாப்பிடாதுன்னு சில பெற்றோர்கள் வந்து பிரச்சனை பண்ணியிருக்காங்க.
ம்.
எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம், பசங்க வந்து நல்லா சாப்பிட்டு இருக்கணுங்கும் போது இங்கேயும் சாதி ரீதியான பிரச்சனையை எடுத்துக்கிட்டு வந்து சில பேர் நின்றுருக்காங்க.
ம்.
இந்த பிரச்சனை பெருசானதுக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து திமுக எம்பி கனிமொழி, அமைச்சர் கீதா ஜீவன் இவங்கெல்லாம் அங்கே போய் நேரடியாக அந்த குழந்தைகளுக்கு பரிமாறி அவங்களோட உட்காந்து சாப்பிட்ருக்காங்க. ஸோ இப்போ கொஞ்சம் அடங்கியிருக்கு.
ம்.
இருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஒரு சில இடத்துல வந்துக்கிட்டே தான் இருக்கு. சாதி ரீதியான பிரச்சனைகள்.
அது எந்த அளவுக்கும் பாருங்க, அவங்களுடைய பசங்க தான், அவங்களுக்கும் காலையில பசி இருக்கு, அந்த பசங்களுக்கு சாப்பிடணும்னு தோணுதான்.
ம்.
அவங்க கிட்ட சொல்றாங்களா என்ன சாப்பாடுன்னு கேக்குறாங்க.
ம். ஆமா.
ஆனா அவங்க அம்மா அப்பா வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னனால அவங்க சாப்பிடாம பட்னியாவே இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. குழந்தைகளுடைய அந்த உணவை விட வந்து இவங்களுக்கு சாதி ரொம்ப பெருசா இருக்குன்றது வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்கு.
கண்டிப்பா. அந்த பிஞ்சு மனசுல கூட இதை விதைக்கணும்னு நினைக்கிறாங்க.
இதெல்லாம் மாறணும். உரிய நடவடிக்கை வந்து அந்த இடத்துல எடுக்கணும்.
ஆமா.
அதே மாதிரி இன்னொரு பக்கம் சீமான் இருக்கார்ல, இன்னைக்கு ஆஜராவாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
எந்த விஷயத்துல? நிறைய வழக்கு இருக்கு அவர் மேல.
ஆமா, இன்னைக்கு வந்து நடிகை விஜயலட்சுமி கொடுத்த அந்த புகார்ல வந்து வளசரவாக்கம் காவல் நிலையத்துல வந்து ஆஜராக போறாரு அப்படின்னு சொல்லி பிரஸ் மீட்டுக்கெல்லாம் கூட நாம் தமிழர்ல இருந்து அழைப்புலாம் விடுத்துட்டாங்க.
ம்.
வரப்போறாரு அண்ணன் வரப்போறாரு அப்படின்லாம் சொல்லிட்டு எல்லாருமே குமிஞ்சிட்டாங்க.
ம்.
ஆனா பார்த்தா கடைசியில சீமான் வரல.
ஓஹோ.
உள்ள போன வழக்கறிஞர் வந்து வெளியே வந்து சொன்னாரு, இந்த மாதிரி ஒரு சில காரணங்களால அவர் வரல, நாங்க வந்து விஜயலட்சுமி கொடுத்துருக்க புகார்ல எங்களுக்கு சில சந்தேகம்லாம் இருக்கு, ஏன் வந்து வாபஸ் வாங்கினவங்க திரும்ப கொடுக்குறாங்க, இதை ஒட்டி நாங்க வந்து 2 கடிதங்களை வந்து சீமான் தரப்புல இருந்து கொடுத்துருக்கோம்னு அந்த வழக்கறிஞர் சொல்றாரு.
ம். ம்.
சரி, எங்க இருக்காரு சீமான் இன்னைக்கு, ஏன் வரலன்னு கேட்டதுக்கு பதிலே சொல்லாம கிளம்பி போயிருக்காரு.
ஓஹோ.
பட் கடைசி நிமிஷத்துல எடுத்த முடிவு தானா இது.
ஓஹோ.
போக வேணாம், இந்த வழக்குக்கெல்லாம் நேர்ல ஆஜராக வேணாம், பாத்துக்கலாம்னு சொன்னதுனாலதான் போகல அப்படிங்கிற தகவலுமே சொல்றாங்க.
ம். ஓஹோ. ஓஹோஹோ. நான் பார்ப்போம் தொடர்ந்து. இன்னொரு பக்கம் ஞாயிற்றுக்கிழமை ஏஆர் ரஹ்மானுடைய கான்சர்ட் நடந்துருச்சு இல்லையா? அந்த கான்சர்ட்டுக்காக ஏகப்பட்ட குளறுபடிகள், போற வழியில் ஃபுல்லா வந்து பயங்கரமான டிராஃபிக் இருந்துச்சு ECR OMRல.
ம்.
அந்த டிராஃபிக்ல முதலமைச்சருடைய கான்வாயும் சிக்கிச்சு. முதலமைச்சரை வேற என்ன பண்ணாங்க, ராங் ரூட்ல ஆப்போசிட் லைன்ல மாத்தி வந்து அனுப்புனாங்க இல்லையா?
ம்.
இது குறித்து டிஜிபி சங்கர் ஜிவால் வந்து விசாரணைக்கு உத்தரவிட்டிருந்தாரு. அந்த விசாரணையின் அடிப்படையில 2 போலீஸ் அதிகாரிகளை காத்திருப்போர் பட்டியலில் வந்து இருக்க வச்சிருக்காங்க. இப்ப யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, பள்ளிக்கரணை சட்டம் ஒழுங்கு துணை ஆணையர் தீபா சத்யன் IPS மற்றும் தென்சென்னை சட்டம் ஒழுங்கு இணை ஆணையர் திஷா மிட்டல் IPS, இவங்க 2 பேருமே வந்து காத்திருப்போர் பட்டியலுக்கு மாத்திருக்காங்க.
ஓகே, இதுதான் அந்த இதுல நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுடைய சனாதன தர்மம் சர்ச்சை வந்து இன்னும் வந்து முடியல, கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி இப்போ அது வந்து உதயநிதி ஸ்டாலின் மேல அவதூறு வழக்கு போட்டிருக்காரு.
ம்.
என்னன்னா இது, அவர் தான் சனாதனம் பத்தி பதில் சொல்லலையே, அவர் எதுக்கு வந்து இதுக்குள்ள வராரு அப்படின்னு நமக்கு டவுட் வரும். நீங்க வந்து சனாதனத்தை பத்தி ஏன் வந்து எதுவும் எதிர்த்து பேச மாட்டீங்க, எதிர்க்கிறீங்களா ஆதரிக்கிறீங்களா அப்படிங்கிற உங்க நிலைப்பாட்டை நீங்க சொல்லவே மாட்டீங்க. அது காரணம் கொடநாடு வழக்கு ஒண்ணு இருக்கு, அது மட்டும் இல்ல ரொம்ப நாள் ஆட்டுதாடிக்கு பின்னாடி நீங்க ஒளிஞ்சிருக்க முடியாது இப்படின்லாம் வந்து உதயநிதி ஸ்டாலின் ஒரு அறிக்கை விட்டுருந்தார் இல்லையா?
ஓகே.
அதுல வந்து இவர் வந்து ரொம்ப கோச்சிக்கிட்டாப்புல போய் மான நஷ்ட வழக்கு வந்து திறந்திருக்காரு. கிட்டத்தட்ட 1,10,00,000 அபரம் எனக்கு வந்து மான நஷ்டமா வந்து கொடுக்கணும் உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்துல எடப்பாடி பழனிசாமி வழக்கு போட்டிருக்காருப்பா.
ம். அது ஓ, அது என்ன 1,10,00,000?
அது என்ன ஒரு மொய் கணக்கு தான் எல்லாம்.
ஆமா, ஓகே. இப்ப கோர்ட்ல ஏதாவது கேட்டாங்கன்னா என்ன ஏன் அப்படின்னு கேட்டாங்கன்னா சனாதனத்தை பத்தி ஏதாவது பேசுவாங்களா அவங்க தரப்பு?
அது எப்படி பேசுவாங்க, அது எப்படி பேசுவாங்க?
ஓகே, அவங்க பேச மாட்டாங்க. ஆனா வந்து இன்னும் நிறைய பேர் வந்து சனாதனத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் 12ஆம் வகுப்பு பாடத்திட்டத்திலே சனாதனம் பத்தி இருக்காமே.
ஆமா, இங்க ஒரு பக்கம் உதயநிதி ஸ்டாலின் சனாதனத்தை ஒழிப்போம் அப்படின்னு சொல்றாருல, ஆனா இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுல நம்ம பள்ளிகள்ல இருக்கிற மாநில பாடத்திட்டத்துல 12ஆம் வகுப்புக்கு இருக்கிற அறிவியலும் இந்திய பண்பாடும் அப்படிங்கிற அந்த சப்ஜெக்ட், இது வந்து ஒரு ஆப்ஷனல் சப்ஜெக்ட் மாதிரி.
ம். ம். ஓகே.
ஸோ அதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதுல சனாதனம் பத்தியும் வர்ணாசிர தர்மம் அப்படின்றத பத்திலாம் வந்து விளக்கங்கள் நிறைய வருது.
ம்.
அதுல குறிப்பா சனாதன தர்மம் அப்படிங்கிறது நீடித்து நிலைக்கக்கூடிய அறம் அப்படின்ற அர்த்தம் அப்படின்னு அதுல சொல்லியிருக்காங்க. இவர் ஒழிக்கணுங்கிறாரு, ஆனா அதுல வந்து அறம்னு இருக்கு.
ஓஹோ! ம்.
இன்னொரு பக்கம் வர்ணாசிரமம், அதுல வந்து 4 வகையா பிரிச்சிருக்காங்க, ஆனாலும் அதுல வந்து உயர்வு தாழ்வு இல்லை அப்படின்றத வந்து அதுல சொல்லியிருக்காங்க.
ம்.
அது பக்கம் இன்னொரு பக்கம் சனாதனம் வேறு இந்து மதம் வேறு அப்படின்னு திமுக ஒரு விஷயம் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, அதுல இந்து மதத்துக்கு சனாதன தர்மம்னு ஒரு பேர் இருக்கு அப்படின்றதையும் அதுல வந்து சொல்லியிருக்காங்க.
ஓ! ஆப்ஷனல் சப்ஜெக்ட்னால இவங்களே ஆப்ஷன்ல விட்டாங்க போல. அவரோட ஃப்ரெண்டு கூட சொல்லலையா? பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்.
அவர் எங்க நீ விளையாடு நண்பா அப்படின்றாரே தவிர அவரும் விளையாடிட்டு தான் இருக்காரு நினைக்கிற ஒரு துறைய
அவரும் விளையாண்டுக்கிட்டு தான் இருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த விஷயத்தையே இவங்க பார்க்காம விட்டுட்டு இங்க வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
பேசிட்டு இருக்காங்க.
இன்னொரு பக்கம் அண்ணாமலை இருக்காருல்ல, அவர் நான் போராட்டம் நடத்தியே தீருவேன்னு சொல்லிட்டு நேத்து போய் வள்ளுவர் கோட்டம் பக்கத்துல சாலையில உட்காந்துட்டாரு.
ம். ம்.
சாலை மறியல்லாம் பண்ணாங்க, எப்படியாவது கைது பண்ணுங்க கைது பண்ணுங்க, நாங்களும் ஃபார்ம் ஆகணும், போஸ்ட்லாம் ரெடி பண்ணிட்டு வந்திருப்பாரு போல ஏறும்போது.
<laughs> ஆ.
பட் கடைசி வரையும் காவல்துறை கைதே பண்ணல.
ஆ.
அதுக்கப்புறம் அப்புறப்படுத்தி அனுப்பிச்சிட்டாங்க. ஆனா அங்க பேசும்போது என்ன சொன்னாருன்னா, இந்த மாதிரி சேகர் பாபு சனாதன ஒழிப்பு மாநாட்டுல போய் கலந்துக்கிறாரு, அவர் பதவி விலகணும் அப்படிங்கிறதான் வலியுறுத்தினாங்க.
ம். ம்.
அதே மாதிரி வந்து இன்னொரு விஷயம், உடன்கட்டை ஏறுதல், அதுவும் வந்து டாபிக்கெல்லாம் மாறி இருக்குல்ல.
ம்.
அதுக்கு அவர் என்ன விளக்கம் சொல்றாருன்னா, உடன்கட்டை ஏறுதல்ங்கிறது பல ஆண்டு காலமா இருக்குது.
ம்.
ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே அந்த போருக்கெல்லாம் போகும்போது ஒரு நாடு ஜெயிச்சிருச்சுன்னா அந்த நாட்டோட அந்நியர்கள் வந்து தோத்த நாட்டுல இருக்கிற அந்த கணவனை இழந்த பெண்களை தூக்கிட்டு போய் அவங்க கற்பை வந்து சீரழிச்சிருவாங்க. அதனாலதான் வந்துட்டு இந்த உடன்கட்டை ஏறுதல்ங்கிறதே நடந்தது, அதுக்கும் சனாதனத்துக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்ட்டு இருக்காரு.
ம். ம்.
ஸோ அங்க அந்த நாட்டுல வந்து கல்யாணமாகாத பெண்களும் இருந்திருப்பாங்க.
ஆமா.
பட் அவங்க அதுக்கு என்ன சொல்லுவாருன்னு தெரியல.
சரி, போர் நடந்த காலத்துல இருந்து சரி, நமக்கு விவரம் தெரிஞ்ச ஒரு 70-80 வருஷம் முன்னாடி கூட இருந்துச்சுல்ல இது, அவ்வளவு நாள் ஏன் இது நீடிச்சிச்சு அப்படின்ற கேள்வியெல்லாம் அதுல வருது.
ஆமா. வருது.
ம்.
ஓகே, அவர் ஒரு உருட்டு உருட்டி இருக்காரு, ஒரு போராட்டத்தை நடத்திட்டு அவரும் கிளம்பி போயிருக்காரு.
ம். ஆமா. ஆ.
இன்னொரு பக்கம் அந்த இந்தியா பாரத் அந்த சர்ச்சையுமே போய்கிட்டு இருக்கு. அது செல்லூர் ராஜு வந்து எனக்கு இதுதாங்க பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு இருக்காரு, பாத்தீங்களா?
ஆமா. ஆமா, இந்தியா தான் எங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றாரு.
ம்.
இன்னொன்னு கேட்டிருக்காங்க, ஏன் அப்படி இந்த சொல்றாருன்னா AIADMK அப்படின்னு இருக்கு, அதுல இந்தியாவை நீங்க பாரத்ன்னு மாத்திருவீங்களா அப்படின்னா, அடட நல்ல கேள்வியை கேட்கிறீங்களே தம்பி, ஆனா எனக்கு இந்தியா தான் பிடிக்கும், பாரத்ன்னு மாத்திரமான்னு பின்னாடி யோசிப்பான் அப்படின்ட்டு போயிருக்காரு.
ஓ ஓ, அப்ப மாத்துறதுக்கு கூட யோசிப்பாங்க.
ஆமா.
ஆனா இந்தியா, ஆமா, அந்த மாதிரிதான் இருக்கு.
ஜி என்ன சொன்னாலும் ரெடியா இருப்பாரு அவரு.
ஆனா இதுல ராகுல் காந்தியுமே ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு.
ம்.
இந்தியா பாரத் ரெண்டுமே ஒண்ணுதான், ஏன்னா ரெண்டுமே அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கு, அது ரெண்டுமே நாங்க ஏத்துக்குவோம். ஆனா வந்து இவங்க ஏன் அப்படி பண்றாங்கன்னா, இப்ப நாங்க இந்தியா கூட்டணின்னு பேர் வச்சதுனாலதான் இந்த மாதிரி வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பிரான்ஸ்ல போய் பேசியிருக்காரு.
ம். ம். ஓஹோ.
இன்னொரு பக்கம் வந்து இந்த பாரத் சர்ச்சை தொடங்குச்சுல்ல, 2004 வந்து உத்தரப்பிரதேச முதல்வராக இருந்தாரு முலாயம் சிங் யாதவ், அகிலேஷ் யாதவோட அப்பா.
ம். ஆமா. அப்போ.
அவர் வந்து அந்த டைம்ல என்ன பண்ணியிருந்தாருன்னா, ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருந்தாரு சட்டமன்றத்துல.
ம். ம்.
இந்தியா that is பாரத்ன்னு இருக்குல்ல, அதை வந்து பாரத் that is இந்தியான்னு அரசியல் அமைப்புல மாத்தணுங்கிறதான் அந்த தீர்மானம். இதை கொண்டு வந்தப்ப அங்க உள்ள எல்லா கட்சி எம்எல்ஏக்களுமே ஏத்துக்கிட்டாங்க.
ஓகே.
இதை ஏத்துக்காம வெளிநடப்பு பண்ண ஒரே கட்சி எதுனா பிஜேபி தான்.
ம்.
பிஜேபி கிட்டத்தட்ட 80 எம்எல்ஏக்கள் இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க அந்த டைம்ல. அவங்க எல்லாருமே வெளிநடப்பு பண்ணியிருக்காங்க. பட் அப்போ வந்து
என்னப்பா இப்ப நம்ம என்னப்பா ஆன்டி இந்தியன்ஸா ஆன்டி பாரதியன்ஸா என்னன்னு புரியல எனக்கு.
ஆமா, ஆனா அப்ப பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து பாரத்ன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
G20 மாநாடு அது வந்து ஜி தலைமையில சிறப்பா நடத்தி முடிச்சிருக்காங்க மத்திய பாஜக அரசு.
ம். ஆமா. ம்.
ஆனா அதுல ஒரு பிரச்சனை கிளப்பியிருக்காங்க. திரிணாமுல் காங்கிரஸ், காங்கிரஸ் இவங்க எல்லாருமே ஒரு பிரச்சனையை கிளப்பியிருக்காங்க. ஏன்னா
என்னது அந்த பாரத் மண்டபம் சுத்தி தண்ணி நினைச்சாதா?
இல்ல அந்த பிரச்சனையை கூட முடிச்சு வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை விட்டுறோம்.
ஆ.
இப்ப இதுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனைக்கு இழுத்துட்டு வந்திருக்காங்க.
ஓஹோ.
990 கோடி தானே ஒதுக்குனீங்க பட்ஜெட்டுன்னு சொல்லி, இப்ப ஏன் 4100 கோடி செலவு பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற கேள்வி வந்து
ம். 900 எங்கப்பா இருக்கு, 4000 எங்கப்பா இருக்கு?
எங்க இருக்கு? அதுதான் அவர் வந்து சாகத் கோகலே, இவர் வந்து திரிணாமுல் காங்கிரஸ் உறுப்பினர். இவர் என்ன கேட்கிறாருன்னா, இந்த 990 கோடி தான் G20க்கான பட்ஜெட்டு, மீதி உள்ள அந்த 3110 கோடி ஜிக்கான பட்ஜெட்டு.
ம். ம்.
அவர் வந்து
G20ல இருக்க ஜியா இல்ல நம்ம ஜியா?
நம்ம ஜிக்கான பட்ஜெட்டு அவர் வந்து இது பண்ணிக்கிறாரு, அவரை விளம்பரப்படுத்திட்டு இருக்காரு.
ஓஹோ.
அதுக்காக தான் எல்லா இடத்துலயும் பேனர் வச்சு விளம்பரம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
அதுக்கு தான் இவ்வளவு செலவாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி போட்டு அதை பிஜேபி தான் கொடுக்கணும் அப்படின்லாம் போட்டிருந்தாரு.
ஆ.
இதுக்கு இப்ப PIB அவங்க இருக்காங்கல்ல, ஃபேக்ட் செக் பண்றாங்க கவர்மெண்ட்டுக்காக.
ம்.
இவங்க வந்து இவங்க தவறான நியூஸை பரப்புறாங்க.
ம்.
இது வந்து வெறும் அந்த G20 சம்மிட்டுக்கான தொகை மட்டும் கிடையாது, நாங்கள் இதுக்காக நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ்லாம் அரசு கட்டியிருக்கு, இது எல்லாமே நம்ம நாட்டுக்கு ஒரு சொத்து தான், இதை நீண்ட காலம் நிலைச்சு நிற்கும்.
ம். ம்.
அந்த இது பாரத் மண்டபத்தையும் சேர்த்து தான் சொல்றாங்க.
நான் சேர்த்தான் சொல்றாரா? சரி.
அது ஏதோ தெரியாம கொஞ்சம் தண்ணி வந்துருச்சு அப்படின்றாங்க.
என்ன நீண்ட நாளா நிக்க ஒரு மலைக்கே தாங்கல. ஏன்னா டெல்லியில மத்த இடத்தெல்லாம் மறைச்சு வச்சாங்க, பாரத் மண்டபத்தை மறைக்க முடியாது.
ஆமா, ம், மறைக்க முடியாது. அது வந்து அங்க சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி தான்ட்டு.
ஆ. ம்.
ஆனா இதுக்கு முன்னாடி வந்து போன வருஷம் நடந்தது இல்ல இந்தோனேஷியா, அங்க வந்து 364 கோடி தான் செலவு பண்ணியிருக்காங்க.
ஆமா.
அதே மாதிரி ஜப்பான்ல அதுக்கு முன்னாடி நடந்தப்ப 2600 கோடி செலவாயிருக்கு.
ம். ம்.
அர்ஜென்டினால ஒரு 931 கோடி. இது எல்லாம் சேர்த்தா கூட இந்த 4100 வருமான்னு தெரியல.
தெரியலையே.
ஆனா இவங்க வந்து 4100 கோடி செலவு பண்ணியிருக்காங்க. ம்.
ஓஹோஹோஹோ. அப்படியே இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்ற அந்த விஷயத்த வரும்போது மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் வந்து ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு.
ம்.
என்ன அப்படின்னா, இந்த தேர்தல் முறையை அவங்க கொண்டு வர்றதுக்கு காரணமே அடுத்த 5 மாநிலங்கள்ல வந்து எலெக்ஷன் நடக்க இருக்கு. என்னென்னா மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், தெலுங்கானா, மிசோரம். இங்கெல்லாம் பாஜக தாங்கள் தோல்வி அடைஞ்சிருவோம் அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
ம்.
அதை தவிர்க்கிறதுக்காக இப்ப இந்த எலெக்ஷன்லாம் தள்ளி போடணுன்றதுக்காக ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு வர முயற்சி பண்றாங்க அப்படின்னு ஒரு முக்கிய புதிய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து பிரசாந்த் பூஷன் வச்சிருக்காரு.
ஓஹோ! அப்ப வந்து அதை வந்து சேர்த்து நடத்தினா நமக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறாங்கன்றாங்க.
ம். ஆமா, நீ பட்டனை மாத்தி மாத்தி போட்டா என்ன பண்ணுவ?
ஓ! ரெண்டு ரெண்டு இதுக்கு பண்ணணும்னா
ஆமா, ரெண்டு இருக்கு.
2 இல்லப்பா 3பா, உள்ளாட்சி தேர்தல் சேர்த்து நடக்கும்.
உள்ளாட்சி தேர்தல் வேற சேர்த்து நடக்குமா?
ஆமா, நீங்க 3 பட்டன் அப்படி மாத்தி மாத்தி அழுத்தும் போது தெரியாம நீங்க அப்படி மாத்தி அழுத்தினா கூட ஜெயிச்சிடலாம்ல.
ஆமா, அடுத்த வாய்ப்பு இருக்கு. அதுதான் அந்த மாதிரிலாம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி அவரு சொல்லிட்டு இருக்காரு.
ஆமா.
இன்னொரு பக்கம் இன்னொரு மாநிலத்துக்கும் தேர்தல் வரப்போகுது, அதுதான் ஆந்திரா, அடுத்த வருஷம் வரப்போகுது.
ம்.
அதுல வந்து சந்திரபாபு நாயுடு முன்னாள் முதல்வர் வந்து கைது பண்ணியிருக்காங்க. நம்ம அன்னைக்கே சொல்லியிருந்தோம், அந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் ஸ்கீம்ல ஸ்கேம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா.
இப்போ அந்த ராஜமுந்திரி சிறையில தான் இருக்காரு. எனக்கு வந்து சிறையில இருக்க பிடிக்கல, நான் வந்து வீட்டு காவல்ல இருக்கணும்.
ம்.
ஏன்னா ஹை செக்யூரிட்டி ஒரு முக்கியமான ஆள் வந்து சந்திரபாபு நாயுடு, அவருக்கு ஹை செக்யூரிட்டி தேவைப்படுதுன்னு சொல்லி வீட்டு காவல் கேட்டிருந்தாங்க.
ஏம்பா இது என்ன ஹாஸ்பிட்டலா? நான் வீட்லயே போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறேன்னு சொல்றதுக்கு? தப்பு பண்ணா ஜெயிலுக்கு வந்து அனுப்புறது தானே, அது வழக்கம் தானே.
ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க தப்பே பண்ணல, ஜெகன்மோகன் ரெட்டி பழி வாங்குறதுக்காக இதை பண்றாரு,
ம். ஓ, அதனால நான் வீட்டுக்கு போகணுன்றாரா?
வீட்டுக்கு போகணுங்கிறதுக்கு இது பாதுகாப்புன்னு சொல்றாங்க. பட் கோர்ட் என்ன சொல்ல போகுதுன்னு நம்ம பார்க்கணும்.
ஓகே.
அங்க வன்முறையும் அங்கங்க ஆந்திரால நடந்துட்டு தான் இருக்குது. அதே மாதிரி இன்னொரு பக்கம் வன்முறைனா மணிப்பூர்.
ம். ஆமா, மணிப்பூர்ல தொடர்ந்து வன்முறை சம்பவங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கு. இவன் வந்து அங்க அமைதி திரும்பிருச்சு, நார்மல்சி திரும்பிருச்சுன்னு அப்படி இப்படின்ற ஒரு பிம்பத்தை வந்து மத்திய அரசு ஏற்படுத்த முயன்றாலும் தினம் தினம் அங்க துப்பாக்கி சூடு நடந்துட்டு இருக்கு. நேத்து கூட ஒரு 3 பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, மணிப்பூர்ல ஒரு பகுதியில நிலநடுக்கமும் ஏற்பட்டிருக்கு. துயரத்தோட துயரமா இதுவும் சேர்ந்துட்டு இருக்கு.
ம்.
ம்.
ஆமா. அதுல வந்து எந்த உயிரிழப்பும் இல்ல அப்படின்னு தான் சொல்றாங்க நிலநடுக்கத்துல. ஆனா அந்த 3 பேருன்னு சொன்னீங்கல்ல, 3 பேருமே குக்கீஸ் அப்படிங்கிறது அந்த குக்கி பழங்குடியினத்தவர்கள்.
ம்.
ஓகே. இந்த வன்முறையெல்லாம் இருக்கட்டும். வெளிநாட்டுல வன்முறை பண்ணிட்டு இருக்காங்கல்ல 2 பேர். ஒன்னு வந்து புதின், இன்னொன்னு வந்து கிம் ஜாங் உன், வடகொரிய அதிபர், ரஷ்ய அதிபர்.
ஆ, ஆமா.
2 பேரும் வந்து சந்திச்சுக்கிறாங்க.
ம்.
அதுவும் வடகொரியால இருந்து ட்ரெயின்ல கிளம்பி போயிருக்காரு.
ஓஹோ.
பாதுகாப்பான ட்ரெயினா.
ஆ.
அதுல வந்து போய் அங்க ரஷ்யால இறங்க போறாரு அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாயிருக்கு.
ம்.
2 பேரும் ஆயுதங்களை மாத்திக்க போறாங்களாம் அவங்க கிட்ட இருக்கத.
இப்ப ட்ரெயின்லயே போட்டு எடுத்துட்டு வந்துருவாரா?
ஆமா, அதுக்கெல்லாம் கம்பார்ட்மெண்ட்ஸ்லாம் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுல எடுத்துக்கிறாரா இல்ல அப்புறம் ஏதாவது அனுப்பிச்சு விடுறாங்களான்னு தெரியல.
சரி.
பட் உக்ரைன்ல யூஸ் பண்றதுக்கு சில ஸ்பெஷல் ஆயுதங்கள் வாங்குறாங்களாம்.
கொரியா கிட்ட இருந்து, அதாவது வடகொரியா கிட்ட இருந்து.
ம்.
ஓஹோஹோ. டேய், உங்களோட பெயிண்ட் தரமா இருக்கோ இல்லையோ,
ஆனா இந்த வாளி எங்க வீட்டுல பாத்ரூம்ல நல்லா உழைக்குதுடா.
என்ன ப்ரோ ஜவான் மூவிக்கு போறீங்களா?
டேய், நான் ஆக்சிடென்ட் ஆகி வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்டா. அவன் ஜவானுக்கு எல்லாம் இந்த கெட்டப்ல போயிட்டு இருக்கான்.
நான் இந்த கெட்டப்ல போயிட்டு இருக்கேன் படம் பார்க்க. கான்சர்ட் டிக்கெட் எட்ரி ரீஃபண்ட் தராங்களாம்.
ஐயையோ, காலையில தான் அதை கிழிக்கிற மாதிரி 2 ரீல்ஸ் போட்டேன்.
வியூஸுக்கு ஆசைப்பட்டு மோசம் போயிட்டீங்களே. 2026 தனித்து போட்டி சரத்குமார்.
ஆனாலும் உனக்கு ரொம்ப தைரியம்பா.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது என்ன, இன்னைக்கு காலையில அமலாக்கத்துறை திரும்பி ரெய்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த டிடி ரிட்டர்ன்ஸ்னு ஒரு பேய் படம் வந்துச்சு பாத்தியா?
ம். ஆமா.
அதுல பேய் இந்த பல டாஸ்க்குகள்லாம் கொடுத்து கேம்ஸ் எல்லாம் வச்சு அதுல இருந்து தப்பிச்சாதான் நீங்க வெற்றி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பல சேலஞ்சஸை வாரம் வாரம் உட்காந்து யோசிச்சுட்டு வராங்க அமலாக்கத்துறை.
ம். ஸோ டாஸ்க்கு கொடுத்துருக்காங்க.
ம்.
இதுல இருந்து DMK வந்து வெளியே தப்பிச்சு வரப்போறாங்களா இல்லை இடி வளையத்துக்குள்ளே சிக்கி இருக்க போறாங்களாங்கிறது தெரியல.
ஆமா.
ஸோ அதனால டிடி ரிட்டர்ன்ஸ் மாதிரி ED returns அப்படின்னு கொடுத்துடலாம்.
ஸோ
ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு திரும்ப வந்திருக்காங்கல்ல அமலாக்கத்துறை, அதனால யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னா ஸ்டாலினுக்கும் ஏற்கனவே இடி கஸ்டடியில மாட்டி தவிக்கிற செந்தில் பாலாஜிக்கும் கொடுத்து விட்டுறலாம்.
ஆமா. ம். ம். ஆமா.
ஓகே, ED returns விருதை கொடுத்துட்டு கிளம்பிடுறோம்.
நன்றி.
நன்றி.